பிரவீன், நானு, மேத்யூ, ஜேபி ஐயா, அகத்தீஸ்வரன், நம்ம சிவராஜ் ஐயா, பாஞ்சசன்யம் சிவராஜ் ஐயா, அப்புறம் மணிகண்டன், இவங்கெல்லாம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா பாட்டு டிகோட் பண்றது வேலையை வச்சு உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம்.
ம். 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 ம், ம். ம். Okay, okay. ம்.
ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முந்நூறு நானூறு சேட்டுக்கு மேல போகும்.
<laughs> ஆமாமாமா. அப்ப வந்து பயங்கரமா போயிட்டு தான் இருந்திருக்குன்னு கேள்விப்பட்டுருக்கேன் நான். அ.
ஜாதக கட்டம் வரைக்கும் நாங்க நம்பிட்டு இருந்தோம் அந்த பாட்டை.
சரி, சரி, சரிங்க. அ.
நம்பிட்டு டிகோட் பண்றேன். ஜாதக கட்டம் வந்தோன்னதான் எங்களுக்கு வந்து டவுட்.
அ, அ. சரி, சரி.
நூறு வயசு.
சரிங்க.
சரி, டிகோட் பண்ணி ஜாதக கட்டம் வந்து பொ பொதுவா வந்து சில விதி இருக்கு ஜோதிடத்துல.
ஓகேங்க.
மறையணும்னா இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கணும்ட்டு.
ஓகே, ஓகேங்க.
ஆனா அந்த அணையான் டிவி ராஜசேகர் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பாரு அதை பத்தி.
ஆமா, ஆமா. ம்.
நீங்க வந்து அதை அதான் சொல்ற அறம்பாடி சித்தர் பாடல்ல இருக்கிற கைரேகையோ அல்லது டீட்டெயிலா விட்டுட்டு ஜாதக ரீதியா உங்களுக்கு அது பொருந்துதான்னு பாத்தீங்கன்னாலே நீங்க அவதாரமா இல்லையான்னு தெரிஞ்சிடும்.
ம். ம். Super, super. ஆ, ஆ. ம்.
வேற எந்த எல்லாத்தையும் அந்த ரேகை இல்லை இந்த ரேகை இல்லை அதுல அதுல எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு சில பேசிக் இருக்கு.
நல்ல தகவலுங்க. ம்.
இப்போ வந்து அழிவில்லாத ஆட்சியாளர்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு எட்டாம் இடம் வந்து பவர்ஃபுல்லா இருக்கணும் ஜாதகத்துல.
ம், ம். சொல்லுங்கய்யா. ஓகே, ஓகே.
ஆயுள் ஸ்தானம்.
ஓகேங்கய்யா. ஆ. ம், ம், ம்.
இந்த எட்டாம் இடத்தை எட்டாம் இடத்தை வந்து கண்டிப்பா குரு பார்வை இருக்கும்.
ஆ, ஆ.
அப்புறம் எதிரி இல்லாம இருக்கணும்னா ஆறாம் இடம்.
ம்.
இந்த ரெண்டு இடத்துக்கும் குருவோட பார்வை கண்டிப்பா இருந்தாதான் அந்த இடம் வந்து வலிமையா இருக்கும்.
சிறப்பு. வாட்ஸ்அப் சாட்டின் வழியாக ரஞ்சித் ஐயாவின் கருத்துக்களை அறிந்திருந்த நமக்கு ஒரு முறை தொலைபேசியில் பேசும் வாய்ப்பும் கிடைத்தது. ஆனாலும் அவரை கண்டதில்லை என்ற குறையை போக்கும் வண்ணம் அமைந்திருக்கிறது ஐயா நகுலனின் நேரலை. அதற்காக அவருக்கு நமது நன்றியை தெரிவித்து நமது கருத்துக்களையும் இதனுடன் இணைத்து தர விரும்புகிறோம். நாமும் எட்டாமிடம் வலுவடைந்தால் நீண்ட ஆயுள் என கேள்விப்பட்டிருக்கிறோம். குரு பார்க்கும் இடத்தை வளர்க்கும் எனவும் கேள்விப்பட்டிருப்பதால் ஆறாமிடம் எட்டாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைத்தால் அவ்விரு இடங்களின் நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு கிடைக்கலாம் என்ற கருத்தை நாமும் ஏற்கிறோம். இதனுடன் கூடுதல் தகவலுக்காக ஒரு ஜோதிடரின் கருத்தையும் மேற்கோளுக்காக தருகிறோம்.
சிலருக்கு எதிரி எப்படி வந்து மோதினாலும் தோத்துத்தேன் போவேன். ஆனால் ஓயாமல் மோதிக்கிட்டே இருப்பேன், எப்படியாவது ஜெயிச்சிட மாட்டோமான்னு. அவன் நூறு தடவை இல்லை ஆயிரம் தடவை மோதினாலும் ஜெயிக்க முடியாத ஜாதகம்னு ஒன்று இருக்குது. பார்க்கறதுக்கு வெற்றி அடைகிற மாதிரி தெரியும் எதிரிக்கு, ஆனால் கடைசியில் தோத்தேன் போவாங்க. இது நிறைய நடந்திருக்கு, நிறைய பார்த்துருப்பீங்க. இதுக்கு நிறைய கிரக சேர்க்கைகள்லாம் இருக்குது. அதில் ஒரு கிரக சேர்க்கை என்னன்னா, சந்திரனுக்கு ஆறாம் இடத்துல பாவகிரகம், அதுலயும் குறிப்பா ராகு அல்லது கேது உட்காந்துருந்துச்சுன்னு வைங்களேன், நிச்சயமா உங்களுக்கு எதிரியா வர்றவன் தானே அழிஞ்சு போயிருவான். நீங்க ஒன்றும் அழிக்கவெல்லாம் வேண்டியதில்லை. அது என்னன்னா, இப்ப அவர் என்ன பென்சிலா ரப்பர் எடுத்து அழிக்கிறதுக்கு நீங்க எதுவுமே செய்ய வேண்டியதில்லை.
ஆனால், இதையெல்லாம் கொண்டு ஒருவர் அவதாரமாக கருத தடைப்படலாமா என்றால் அப்படியெல்லாம் சொல்ல இயலாது. இவ்வாறான ஜோதிட குறிப்புகள் பலருக்கும் பொருந்தலாம். உதாரணத்துக்கு அடியேனுக்கும் கூட எட்டாமிடத்திற்கு குரு பார்வையும் சந்திரனுக்கு ஆறில் கேதுவும் உள்ளதே. நமக்கு ஏன் இந்த பாடலில் ஈர்ப்பு ஏற்பட்டதென்றால், கற்பார் இராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ எனும் நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி கேட்டு அறம் தழைக்க பாடிய கம்பனை நாம் எழுத்தெண்ணி படிக்கவில்லை என்றாலும் படித்தவர்கள் சொல்லி கேட்கும் பாக்கியம் பெற்றதால் அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் ஆர்கே வெளியிட்ட பாடல் வரிகளான ஐங்கரன் நாற்கரத்தை ஐயனின் கையில் கண்டேன், ஆலகண்டன் அருள் லிங்கத்தை அழகுற அங்கு கண்டேன், ஆறுமுகன் ஆயுதமும் அழகுமயில் மேல் பாதியும் அருகோண அற்புதமும் ஐயனின் கையில் கண்டேன், திருமகள் கமலம் ரெண்டை அவன் கைத்தலம் கால் மலரில் கண்டேன், திருமாலிய திருக்குறியை திருமகன் கையுள் கண்டேன், கரமலர் இடதில் கருடன் சிரம்தான் பருதியில் பதிந்து பின்வாசல் தொடுவது செவ்வாய் கீழடி ஆகுமே, அதன் சிறகொன்று செம்மீன் குருவிடை பதிந்திட பிறிதொன்று காரிக் குன்றில் இருந்திட கால்கள் சுங்கன் மதியிடை நிற்குமே, சைவமும் மாலியமும் சண்முகன் கௌமாரமும் கரிமுகன் விநாயகமும் காளியின் சத்தியமும் எரிதழல் சூரியனை ஏற்றெடுத்த வழிபாட்டினையும் ஐயன் ஒருவன் கையே அழகுற காட்டும் என்ற வரிகள் நமக்கு கம்பகாவியத்தின் சங்கு சக்கர குறியுள தடக்கையில் தாளில் எங்கும் இத்தனை இலக்கணம் யாவர்க்கும் இல்லை, செங்கண் விற்கரத்து ராமன் அத்திரு நெடுமாலே இங்கு உதித்தனன் ஈண்டு அறம் நிறுவுவதற்கு இன்னும் என்ற வரிகளே நினைவுக்கு வந்தது. இதில் ஈடுபாட்டை ஏற்படுத்தியது. ரஞ்சித் ஐயா உள்ளிட்ட குழுவினர் இருபத்தி மூன்றாவது பாடலை டீகோட் செய்து அது ஆர்கேவின் ஜாதகமென உறுதி செய்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதமென கருதி முடிவுக்கு வந்துவிட்டார்கள். ஆனால் நாம் நெருப்பில்லாமல் புகையாது என்று கருதி எங்கோ தவறு நடக்கிறது என்று கருதுகிறோம். இருபத்தி மூன்றாம் பாடலில் பாதி மெய் மீதி பொய்யாக இருக்குமோ என்று சந்தேகிக்கிறோம். காரணம், இருபத்தி மூன்றாம் பாடலின் சில வரிகள் வைகுண்ட ஏகாதசியுடன் தொடர்புடைய நிகழ்வை சொல்வதாக தெரிகிறது. அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அது தூண்டிய ஆசையினால் மேலதிக தகவல்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக கருதுகிறோம். மேலும் திருக்கண்ணன் கோட்டை, வளவன் சேரனாண்ட என்ற வரலாற்று கதாபாத்திரங்களை சுட்டும் வரிகளை தவறாக புரிந்து கொண்டு திக்கணங்கோடு என்ற ஊரின் அட்சரேகையும் தீர்க்கரேகையும் அருகிலுள்ள குமரன் கோவிலில் மணமுடித்த கதையும் இணைக்கப்பட்டிருக்கலாம் என்று கருதுகிறோம். இதற்கெல்லாம் காரணம் நமது கலாச்சாரம் பண்பாடு பற்றிய புரிதல் இல்லாமல், புரிந்து கொள்ளவும் முயலாமல், வெள்ளையாக இருப்பவன் பொய் சொல்ல மாட்டான், ராஜா என்றால் சாலமன் ராஜா என இருப்பதுதான் காரணமாக இருக்கலாம். ஊன்பொதி பசுங்குடையார் எனும் புலவர் சோழ அரசன் இளஞ்சேட்சென்னியின் அரண்மனை வாயிலில் நின்று கொண்டு அவன் செருப்பாலி என்னும் ஊரை வஞ்சிப் போரில் வென்றதை பாடினார். அவன் தன் அணிகலன்களை புலவர்களுக்கு மிகுதியாக வழங்கினான். புலவருடன் வந்து சேர்ந்து பாடிய அவனது சுற்றத்தார் வறுமையில் வாடியவர்கள். அவர்கள் அந்த நகைகளை முன்பின் பார்த்ததில்லை. எந்த அணியை எங்கே அணிந்து கொள்வது என்று தெரியவில்லை. விரலில் அணிய வேண்டுவனவற்றை காதுகளில் தொங்கவிட்டு கொண்டார்கள். காதில் அணிய வேண்டிய அணிகலன்களை விரலில் சொருகிக் கொண்டார்கள். இடுப்பில் அணியும் அணிகலன்களை கழுத்தில் தொங்கவிட்டு கொண்டார்கள். கழுத்தில் அணிய வேண்டிய அணிகலன்களை இடுப்பில் வரிந்து கட்டி கொண்டார்கள். இது எப்படி இருந்தது என்றால், ராமனுடன் காட்டுக்கு வந்திருந்த சீதையை ராவணன் கடத்திச் சென்றான். அவள் ராமனுக்கு வழி தெரிய தான் அணிந்திருந்த அணிகலன்களை ஒவ்வொன்றாக ஆங்காங்கே நிலத்தில் போட்டுவிட்டு சென்றாள். அவள் அணிந்திருந்ததை பார்த்த செங்குரங்குகள் அவற்றை எடுத்து எதனை எங்கு அணிவது என்று தெரியாமல் தாறுமாறாக அணிந்து கொண்டது போல இருந்ததாம். ஆம், யார் இந்த இளஞ்சேட்சென்னி?
கிமு மூன்றாம் நூற்றாண்டு காலத்தில் சோழ நாட்டை இளஞ்சேட்சென்னி என்ற சோழ மன்னன் ஆட்சி செஞ்சிட்டு இருந்தார். இவர் ஆட்சி செய்த காலம் கிமு இருநூத்தி தொண்ணூறுல இருந்து கிமு இருநூத்தி எழுபது வரை. இந்த சோழ மன்னன் காலத்துல தான் தமிழகத்தில் மௌரிய பேரரசின் படையெடுப்பு நடந்தது. கிமு மூன்றாம் நூற்றாண்டு காலத்துல மௌரிய பேரரசு பாரத தேசம் முழுக்க பரவி இருந்தது. இந்த மௌரிய பேரரசு சாணக்கியனின் ஆலோசனையினால நந்தர் வம்சத்துக்கு அப்புறம் சந்திரகுப்த மௌரியன் உருவாக்குனது. தமிழகத்தின் மீதான இந்த மௌரிய படையெடுப்பு சந்திரகுப்த மௌரியன் காலத்திலையும் அவன் மகன் பிந்துசாரன் காலத்திலையும் அதன் பிறகு புகழ்பெற்ற மௌரிய பேரரசர் அசோகர் காலத்திலையும் தொடர்ந்தது. மௌரிய பேரரசை தமிழகத்திலும் நிலைநாட்டுவதற்காக முதன் முதல்ல கிமு மூன்றாம் நூற்றாண்டு காலத்துல மௌரிய படையெடுப்பு நடந்தது. அதே காலத்துல தான் சோழ நாட்டை இளஞ்சேட்சென்னி என்ற சோழ மன்னன் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார். மௌரியர்கள் பிற நாட்டின் மீது படையெடுக்கும் போது அவர்கள் ஏற்கனவே வென்ற ஒரு நாட்டின் படையை முன்னனுப்பி பின்னாடி அவர்களுடைய படையை அனுப்புவார்கள். அதே போலதான் தமிழகத்தின் மீதும் மௌரியர்கள் படையெடுத்த போது கோசர் படை, வடுகர் படை இந்த இரண்டு படையை முன்னாடி அனுப்பி பின்னாடி அவர்களுடைய மௌரிய படையை அனுப்பினார்கள்.
வடுகர்கள் என்பவர்கள் இப்ப இருக்கிற தெலுங்கர், கன்னடர். கோசர்கள் என்பவர்கள் வங்காளத்தை சேர்ந்தவர்கள். மௌரியர்களிடம் வடுகர் படை, கோசர் படையை தவிர மௌரிய படைன்னு ஒன்று தனியா இருந்தது. அந்த படையில தேர்கள் இருந்தது. இப்படிப்பட்ட படைகளோடு தான் தமிழகத்தின் மீது மௌரிய படையெடுப்பு நடந்தது. மௌரியர்களிடமிருந்த இந்த மூன்று படையில முதல்ல வந்த கோசர் படை தமிழகத்தின் வடமேற்கு எல்லை வழியாக நுழைந்தது. வடமேற்கு எல்லையில துளுவ நாடுன்னு ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டு அரசனான நன்னன் என்ற மன்னனை போரில் வென்று காட்டிற்கு விரட்டி அடித்து அவருடைய பட்டத்து யானையும் கொன்று துளுவ நாட்டை கைப்பற்றினாங்க. துளுவ நாட்டுல பாழி என்னும் காவல் மிகுந்த ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்துல இந்த கோசர் படை தங்கியது. துளுவ நாட்டை வென்ற கோசர் படை அதன் பிறகு சேர நாட்டை கைப்பற்றுவதற்காக சேர மன்னன் பிண்டங்கோற்றானை தாக்குறாங்க. கோசர் படைக்கும் சேரர் படைக்கும் போர் நடந்தது. போர்ல பிண்டங்கோற்றான் சேர மன்னன் தோல்வி அடைகிறாரு. அதன் பிறகு கோசர் படை வட்டாறு செல்லூரை ஆட்சி செய்த ஏழினியாதன் மன்னனோடு போரிட்டாங்க. ஏழினியாதன் செல்லூருக்கு கிழக்கே கோசரோடு போரிட்டாரு. இந்த போர்ல ஏழினியாதன் மார்பல வேல் தாக்கி இறந்தார். ஏழினியாதனை வென்ற கோசர் படை சோழ நாட்டை அடைந்து அழுந்தூர் வேளானான திதியனை தாக்குறாங்க. திதியன் கடும் கோபம் கொண்டு கடும் போர் புரிந்து கோசர் படையை தோல்வியடை செய்கிறாரு. திதியனோடு தோல்வியடைந்த கோசர் படை மோகூரை தாக்குறாங்க. மோகூர் பணியில. அதனால மௌரியர்கள் கோசர் படைக்கு உதவியாக படுகர் படையையும் அனுப்பி அதன் பின்னாடியே மௌரியர் படையும் அனுப்புறாங்க. இந்த படைகள் மோகூரை தாக்கி போர் செய்யறாங்க. அந்த போர்ல முடிவு தெரியல. இந்த படையெடுப்புல மௌரியர்கள் அவர்கள் படையோடு வரும்போது தடையாக இருந்த மலையையும் பள்ளத்தாக்கையும் ஒழுங்கு செய்யறாங்க. மோகூர் என்ற பகுதி தென்னார்காட்டு கோட்டத்தில் இருக்கிற ஆத்தூர் கணவாய்க்கு பக்கத்தில் இருக்கிற மோகூராக இருக்கலாம்னு அறிஞர்கள் சொல்றாங்க. இந்த மாதிரி தென்னார்காட்டு கோட்டம் வரை வடுகர் கோசர் படையோடு வந்த மௌரிய பேரரசின் மிகப்பெரிய படையை இளஞ்சேட்சென்னி என்னும் சோழ மன்னன் எதிர்த்து போரிட்டு வென்று வாகை சூடினார். அதன் பிறகும் இளஞ்சேட்சென்னி என்னும் சோழ மன்னன் இந்த வடுகர் கோசர் படையோடு சேர்ந்த மிகப்பெரிய மௌரிய படையை அரைகுறையாக இத்தோடு விட்டுறக்கூடாதுன்னு அவர்கள் தங்கியிருந்த பாழி என்னும் இடத்திற்கு அடித்து துரத்தி சென்று காவல் மிகுந்த அந்த பாழி என்னும் இடத்தை சோழ மன்னன் இளஞ்சேட்சென்னி தீயிட்டு எரித்தார். இதன் பிறகுதான் சோழ மன்னன் இளஞ்சேட்சென்னிக்கு காவல் மிகுந்த பாழியை எரித்ததால் செருப்பாழி எறிந்த இளஞ்சேட்சென்னி என்ற பட்டம் வந்தது. இந்த வலிமை மிகுந்த சோழ மன்னன் இளஞ்சேட்சென்னி போர் தொடுத்து வென்றதால் மௌரியர் படை நிலைகுலைந்து போனது. தமிழகத்தை வென்று மௌரிய பேரரசின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக வந்த மௌரிய படை பின்வாங்கி தமிழகத்தை விட்டு சென்றது. ஒருவேளை இந்த இளஞ்சேட்சென்னி சோழ மன்னன் மௌரிய படையை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெறாமல் இருந்திருந்தால் தமிழகம் அடிமைப்பட்டிருக்கும். இதன் பிறகும் மௌரியர் படை அசோகர் காலத்திலும் அதற்கு பிற்காலத்திலும் பதினோரு முறை தமிழகத்தின் மீது படையெடுத்து வந்தது. ஒவ்வொரு முறையும் மூவேந்தர்களின் ஒற்றுமையால் தமிழரசர் கூட்டமைப்பினால் உருவான படையின் முன் மௌரியர் படை தோல்வியுற்று திரும்பிச் சென்றது. இந்த தமிழரசர் கூட்டமைப்பினால் உருவான படையை தலைமை தாங்கி வழிநடத்தி மௌரிய படையை விரட்டி அடித்தது சோழ மன்னன் இளஞ்சேட்சென்னிதான்.